Hi friends, Sali Cooking அன்பு வணக்கம். இன்றைக்கு நான் என்ன செய்து காட்ட போறேன்னா, ஒரு சீலா மீன் குழம்பு தான் வச்சு காட்ட போறேன். அதுவும் மண் பானையில தான் வச்சு காட்ட போறேன். நல்ல டேஸ்டா இருக்கும். மண் பானையில வச்சிங்கன்னா நல்ல டேஸ்டா இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு சீலா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி எல்லாம் செய்து வச்சிருக்கிறேன். வாங்க அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ மண்பானை நல்லா காஞ்சிட்டு இதில் ஒரு 2 கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெய் இருந்தால் விட்டுக்கொள்ளுங்க. காயட்டும் எண்ணெய். இதுக்குள்ள ஒரு அரைக்கரண்டி கடுகு பொரியட்டு. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். ரம்பையிலையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கிறேன். 4-5 பல்லு உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். அதையும் இதோட சேர்க்கிறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நல்ல டேஸ்டாக இருக்கும். என்னோட பெரிய வெங்காயம் இருக்கிறபடியே நான் அதுதான் போடுறேன். உங்களோட சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. மீன் கறிக்கு எப்பவும் சின்ன வெங்காயம் போட்டால் தான் நல்லா டேஸ்டாக இருக்கும். உள்ளியும் நிறைய வெட்டி போட்டாலும் நல்லா இருக்கும். இதோட வெந்தயம் ஒரு கரண்டி அளவு வெந்தயம், பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி அளவு போட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட ஒரு குயிக்காக வதங்குறதுக்காண்டி உப்பு சேர்ப்பேன். டக்குன்னு வதங்கிடும். பேந்து காணாடி பேந்து பார்த்து போடலாம். இப்போ வதங்குறதுக்காண்டி குயிக்காக மண் பானையில் மண் சட்டியில் மீன் கறி வச்சா அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். வதங்கட்டு. இது ஓரளவு வதங்கிட்டு இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடிச்சு வச்சிருக்கிறேன். பேஸ்டில் இடிச்சு வச்சிருக்கிறேன். அதையும் இதோட சேர்க்க போகிறேன். பேஸ்ட் போடுறதை விட இடிச்சு போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். அதால் நல்லாவும் இடிக்கக்கூடாது, இப்படி அறுவன் அறுவல் மாதிரி இடிக்கணும். ஒருக்கா வடிவா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இந்த பச்சை வாசம் போகணும். உள்ளி நிறைய வெட்டி போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இடிச்சு போட்டிங்கன்னா நல்ல டேஸ்டாக இருக்கும்.
இதோட ஒரு 3 தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன், வெட்டி வச்சிருக்கிறேன் சின்ன சின்ன, அதையும் இதோட சேர்க்கிறேன். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கணும். வடிவா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் ஒருக்கா மூடி போட்டு வதங்க விடுவேன். குயிக்க டக்குன்னு வதங்கிட மூடி போட்டு வச்சா 2 நிமிஷம் வடிவா மூடி வச்சு விடுவேன். இப்போ ஒருக்கா மூடியை திறந்து பார்ப்போம் வதங்கிட்டோண்டு. ஓகே, நல்லாவே வதங்கிட்டு இதோட உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அரைக்கரண்டி மஞ்சள் தூள், ஒரு கரண்டி மல்லித்தூள். இதோட உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தூள் போட்டுக்கொள்ளுங்க. வடிவா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதோட புளி, தக்காளி பழம் போட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி. ஆனால் மீன் கறிக்கு புளி நிறைய விட்டால் தான் நல்லா இருக்கும். அதுக்கான நிறைய விடக்கூடாது. இதாக இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு கப் அளவு தண்ணி விட போகிறேன். தண்ணி ஒரு கப் போடுறேன். பாலும் விட போகிறேன். இப்போ தண்ணி ஒரு கப்பு விட்டு ஒருக்கா கொதிக்க பண்ணுவேன். மீனெல்லாம் போட்ட அப்புறம் தான் பால் விட போகிறேன். இது ஒரு கொதிக்கட்டும், ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. இப்போ திறந்து பார்க்க கொதிச்சுட்டு உண்டு. நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு இதோட மீனை சேர்க்கலாம். இனி வடிவா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது ஒருக்கா மூடி போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடுவோம். அவியட்டும் மீன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மிக்ஸ் பண்ணிட்டு இதோட பாலையும் சேர்ப்போம். சேர்த்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த டைம் உங்களுக்கு உப்பு காணாட்டி பார்த்து போட்டுக்கொள்ளலாம். சேர்க்கணும் நான். ஒருக்கா வடிவா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம் திருப்பி. விட்டுட்டு ஒருக்கா திருப்பி ஒருக்கா 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மூடி வைப்போம். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு ஒருக்கா திருப்பி. பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வாசத்தோட மீன்கறி, மண்பானை மீன்கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மண் சட்டிலையும் சரி மண்பானையில் சரி மீன்கறி வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இறக்கலாம். ஒரு சுவையான மீன்கறி ரெடி. கொதிக்க கொதிக்க சுவையான மண்பானை மீன் குழம்பு ரெடி. நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.